இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பது வசனம் நான்கு. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவருடைய சத்தம் அது வல்லமையுள்ள சத்தம். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட மனுஷனையும் மாற்றக்கூடிய வல்லமை உள்ளது தேவனுடைய சத்தம். சவுல் என்ற நபர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பயங்கரமான கொடுமைகளை பண்ணுகிறார். வீடுகள் தோறும் நுழைந்து ஸ்திரீகளையும் புருஷர்களையும் ரொம்ப கொடுமைப்படுகிறாரு. ஸ்தேவானை கொலை பண்ணுவதற்கும் அவரும் சம்மதிச்சு இப்படியாய் சபைகளை பாழாக்கி கொண்டிருக்கும் போதுதான் ஒரு தடவை தமஸ்குவுக்கு கடந்து போகிறார். நிருபங்களை வாங்கி கொண்டு அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தணும் அப்படின்னு கடந்து போய் கொண்டிருக்கும் போதுதான் வானத்திலிருந்து பிரகாசமான ஒரு ஒளி வருகிறது. வந்த ஒளி மாத்திரம் இல்ல, சத்தத்தை அவர் கேட்கிறார். சவுலே சவுலே அப்படின்னு கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கிற அந்த சத்தம் சவுலுடைய காதுகளுக்கு மட்டும்தான் விழுது. கூட போன நபர்கள் வெளிச்சத்தை பார்க்கிறாங்களே தவிர அந்த சத்தத்தை கேட்கலையா. பிரியமானவர்களே, யாருடைய காதுகள்ல சத்தம் கேட்கணுமோ சரியாய் அவர்களுடைய காதுகள்ல அந்த சத்தம் விழும். சவுலுடைய காதுகள்ல விழுகிறது. அப்போதான் சவுல் கேட்கிறாரு, ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்று இந்த சத்தத்தை கேட்ட உடனே சவுலுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சத்தம் அது வல்லமையுள்ள சத்தம். அது கடந்து வரும்போது எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் மாற்றம் உண்டாகும். கடினமான பாறை இருதயம் போல அந்த மனுஷன் இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க குடும்பங்களை எப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்களா? உங்களுக்கு தெரிந்த நபர்கள் இருக்கிறாங்களா? அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய சத்தம், கர்த்தருடைய வார்த்தை அவர்களை ஒரு நாள் தொடும்போது அவங்களுக்குள்ளாக ஒரு மாற்றம் உண்டாகும். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தணும் அப்படி நினைத்த இந்த சவுலே பவுலாக கர்த்தர் மாற்றுகிறார். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியான ஒரு கனமான பாத்திரமாக கர்த்தரே மாற்றுகிறார். உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பங்கள்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். வல்லமையுள்ள சத்தம், மகத்துவமுள்ள சத்தம் பெரிய காரியத்தை செய்யும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்க சத்தம் வல்லமையுள்ளது அப்பா. உங்க சத்தம் மகத்துவம் உள்ளது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, அவங்க குடும்பங்கள்ல கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ள இந்த சத்தம் கிரியை செய்யட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. கடினமான பாறை இருதயங்கள் உடைக்கப்படட்டும். கர்த்தருடைய நடத்தல் உண்டாகட்டும் அப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் மாற்றத்தை காண்பீர்கள். தேவ சத்தம் பெரிய காரியத்தை செய்யும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.